ரொம்ப சீக்கிரமே இந்த குழம்பு ரெடி பண்ணிடலாம். பத்தே பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான சுவையான தக்காளி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது அப்படியே உங்களுக்கு மீன் குழம்பு மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் மீன் குழம்பு செஞ்சீங்கனாலும் ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். இப்போ அந்த தக்காளி குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். தக்காளி குழம்புக்கு இப்போ சூப்பராக வந்து எல்லா பொருளையுமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதே எடுத்துக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு பதினஞ்சு இருபது வெங்காயம் கிட்டத்தில் சின்ன சின்னதாக கட் பண்ணி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது குழம்புக்கு வந்து வதக்கி தான் அரைச்சி செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கடுகு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். ஏன்னா பச்சை மிளகாய் மூணு பச்சை மிளகாய் சேர்க்கறதுனால ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். தக்காளி பழம் கால் கிலோ அந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது குழம்புல நம்ம போட்டு வ வதக்கும் போது செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இது நம்ம வதக்கி அரைக்கும் போது நம்ம தக்காளியை வந்து சேர்த்து வதக்குறதுக்காக அதை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு புளி ஒரு சின்ன துண்டு அளவு, அதாவது ஒரு சின்ன அதாவது பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அதுக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் புளியை போட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே. நீங்கள் தக்காளி பழம் புளிப்பாக இருந்ததுன்னா புளியை கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை புளிப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அந்த அளவுக்கு த இது அதாவது நான் சொன்ன அளவுக்கு நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து இப்படி இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுக்கோங்க. இது புளி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் ஒரு சில், அதாவது நம்ம ஒரு பாதி முறியில் ஒரு சில் பாதியாக கட் பண்ணி, அதாவது பாதி தேங்காய் கிடையாது, அதில் ஒரு சில் கால் பங்கு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதையும் எல்லாம் வதக்கிட்டு லாஸ்ட்டாக அதில் அப்படியே தேங்காயை போட்டுட்டு அப்படியே ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சி எடுத்திங்கன்னா அந்த குழம்பு இந்த மாதிரி மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி தான் செய்ய போகிறோம். அதனால் ஒரு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு பொருளாக எடுத்து வச்சுருக்கிறத அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் இப்போ எல்லா பாத்திரம் எல்லா பக்கமும் வர்ற மாதிரி இப்படி பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது எண்ணெய் சூடாயிருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தை சேர்த்துடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா வதங்கி வரட்டும்.
இது வதங்கி வர ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நம்ம தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை அப்படியே சேர்த்துக்கலாம். இது கால் கிலோ அளவு தக்காளி பழம் நான் எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே சேர்த்து நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி பழம் நல்லா வெந்து வரணும், அதான் ரொம்ப முக்கியம். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரண்டி எதுவும் இருந்ததுன்னா அதை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது மசிச்சு மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அது ரெண்டையும் அதில் அப்படியே சேர்த்துடணும். ஃபைனலாக நம்ம அதுக்கப்புறம் எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறத அப்படியே அதில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தேங்காயை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஆறுனதுக்கப்புறமா நல்லா நைஸாக நான் பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துடணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, ரைஸு இது கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆப்டாக சூப்பராக இருக்கும். கூடவே இதுக்கு நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் இருந்தால் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ம் இப்போ இந்த மாதிரி தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசியலைன்னா இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஞ்சத்தூளை கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் அப்படியே சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் காரத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னு சொல்லி சொன்னீங்கன்னா மீடியம் சைஸு வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஆனால் மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படி செய்வேனோ அதே மெத்தடில் தான் உங்களுக்கு நான் வந்து இந்த மாதிரி சொல்லித்தரேன். செஞ்சு பாருங்கள், நீங்களே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கே தெரியும் அதனுடைய டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை அப்படியே இதில் சேர்த்துடலாம். சேர்த்து அதை அப்படியே ஒரு வாட்டி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா அப்படியே நம்ம நல்லா ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ம் இப்போ ஜாரில் நான் ஆறிடுச்சி. நல்லா நைஸாக பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கிடுவோம். வச்சுட்டு நல்லெண்ணெய் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு நாலு டீஸ்பூன் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த பொரிஞ்சு வர டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம்.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தக்காளி அதே மாதிரி நீங்கள் பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, அப்படின்னா தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் கண்டிப்பாக நீங்களே வந்து அடிக்கடி வீட்டில் செய்வீங்க. இப்போ கடுகு வெடிச்சிருச்சு, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன மிள இது பச்சை மிளகாயையும் மூணு பச்சை மிளகாயையும் அப்படியே சேர்த்துடலாம். காரத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு என்னடா வெந்தயம் சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. வெந்தயம் சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா மணமாக இருக்கும், குழம்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். கூடவே நம்ம கருவேப்பிலையும் ஒரு கொத்து அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போது தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வந்திருக்கணும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது அப்படியே அதுக்கப்புறமா அந்த இதில் குழம்புல நம்ம சேர்த்துட வேண்டியதான். அப்படியே புளி கரைச்சி வச்சுருக்கிறதையும் சேர்த்து நம்ம ஊற்றிட வேண்டியதுதான். அதே மாதிரி தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். நான் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் உப்பு பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா அதுக்கப்புறம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் செய்யாமலே இருக்க மாட்டீங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி எந்த அளவுக்கு வேணுங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுவேன். நான் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப சீக்கிரமே இந்த குழம்பு ரெடி பண்ணிடலாம். பத்தே பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். மசாலா மட்டும் நம்ம அரைச்சி வதக்கி எடுக்கிற டைம் தான். குழம்பு ஒரு பத்து நிமிஷம், இந்த பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கூட போதும். ரொம்ப கொதிக்கணும்னு வேண்டாம். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மிதமான தீயில வச்சு நம்ம எடுத்து இறக்கி வச்சிடலாம். நான் இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பார்த்தேன். உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு எயிட் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. நல்லா கம கமக்கும் மணமணக்கும் thakkali kuzhambu ரெடி. அப்படியே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அப்படியே பாருங்கள், செமையாக இருக்குது. இப்போ சூப்பரான thakkali kuzhambu ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
நல்லா திக்காக சூப்பராக இருக்குது. ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். நீங்கள் குழம்ப ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து கொதிக்க வச்சா கூட போதும். இப்போ ரைஸ் கூட நான் சாப்பிட்றேன். நான் நான் கொஞ்சம் கீரை பொரிக்கலான்னு இருக்கேன். அதனால் அதுக்கப்புறமா கீரை பொரிக்க போகிறேன். இப்போ வீடியோக்காக ஃபஸ்ட்டு இந்த ரைஸில் நான் போட்டு சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் மலரட்டும்.